Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. நூறு சதவிகித வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Podi dosa, my choice is podi dosa. Masala dosa, it's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சென்னை ஆழ்வார்பேட்டை நாரதகான சபாவில் ஜூன் எட்டு முதல் பதிமூணாம் தேதி வரை கோவிந்தபுரம் பாலாஜி பாகவதர் வழங்கும் திருகுரு ஆற்றுப்படை உபன்யாசம். அனைவரும் வருக, குரு அருள் பெறுக.
மாதம்பட்டியில் ஓர் அற்புதம், Paripoorna's Aishwaryam seniors living paradise.
Phone double nine four three two triple nine four zero.
சமீபத்திய அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்மோடு பேசுவதற்காக மூத்த ஊடகவியலாளர் rangaraj pandey அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். திரும்பவும் எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட்டுக்கு அப்புறம் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி சார். இப்போ சில நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியில் வந்து உட்கட்சியிலேயே சில பூசல்கள் இருப்பதை பார்க்க முடியுது. தமிழிசை சவுந்தரராஜன் முன்னாள் பாஜக தலைவர் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி குறிப்பாக வந்து சமூக விரோதிகளை வந்து தேடி வந்து இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து சேர்க்கப்பட்டு அவங்களுக்கு வந்து பதவிகள் கொடுக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி பொதுவெளியில் சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
எந்த கட்சியில் சமூக விரோதி இல்லைன்னு ஒரு கட்சி பேர் சொல்லுங்களேன்.
இல்லை, அவங்க கட்சி தலைவரே சொல்றாங்க. அதாவது முன்னாள் தலைவர் வந்து குறிப்பிடுறாங்க.
நான் அதுக்கு பதில் சொல்கிறேன். அதுக்கு பதில் சொல்ல அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட நான் தெரிஞ்சுக்க விரும்புறது, சார் சமூக விரோதிகளே இல்லாத கட்சி இந்த கட்சி ஒன்று இருக்குது சார், உங்களுடைய நினைவில் தெரியிற ஒரு கட்சி எதுனாலும் சொல்லுங்கள்.
ம்
நான் வந்து
இல்லை, அப்படி ஒன்றும் இல்லைன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனால் வந்து அந்த கட்சிக்குள்ளார இருந்தே அது அப்படி ஒரு விமர்சனம் வருது.
அவ்வளோதான், நான் அதுக்கு தான் பதில் சொல்கிறேன். அதனால் வந்து இதில் ரொம்ப தெளிவு என்னென்னா, அந்த விமர்சனத்தில் வந்து ஒரு அர்த்தம் இல்லை அப்படிங்கிற. நம்ம வந்து எந்த ஒரு கட்சி, நம்ம வந்து திமுக, விடுதலை சிறுத்தைகள், PMK, AIADMK, Congress, you name it, communist கட்சிகள், எந்த கட்சியாவது வச்சுக்கோங்க. எந்த கட்சியுமே என்னுடைய கட்சியில் ஒரு பயங்கரவாதி இருக்கணும், ஒரு தீவிரவாதி இருக்கணும், ஒரு கொலகாரம் இருக்கணும், ரெண்டு பாலியல் வன்புணர்ச்சிக்காரன் இருக்கணும், ரெண்டு மூணு திருடன் இருக்கணும்னு இடஒதுக்கீடு பண்ணி யாரும் இப்படி கொண்டு வரதில்லை. அப்போ நிறைய பேர் சேர ட்ரை பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு நாலு குற்ற பின்புலம் இருக்கும். அதனால சரி பரவாயில்ல, வேணும் வேண்டாம் வேணுமா வேண்டாமான்னு மாற்றப்படி பண்ண அது எல்லாருக்குமே இருக்கும். அவர்கள் திருந்தி வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பாக கூட இருக்கலாம். அவங்க நேற்று நான் அப்படி இருந்தேன், இன்னைக்கு நான் இருக்க விரும்பல, நான் வந்து சோசியல் லைஃப்ல இறங்க விரும்புறேன்னு இருக்கலாம். உண்மையிலேயே அவங்க வந்து ஜென்யூனாவே தப்பான ஆட்களாகவே இருக்கலாம், அதெல்லாம் மறுக்கல. மேலே இருக்கக்கூடிய தலைமைக்கு வந்து கீழே உள்ளவருடைய தகவல் யாருன்னு போய் நேராக போய் சென்று சார் நம்ம பார்க்குற பல சந்தர்ப்பங்களில் பெரிய பெரிய தலைவர்களுடைய அறிக்கையிலேயே பிழை இருக்கிற பார்க்குறோம். ஒரு சும்மா தகவலுக்காக சொல்கிறேன். பாரத பிரதமர் நரேந்திர மோடி வந்து பாராளுமன்றத்தில் பேசும்போது, அதாவது பாராளுமன்றத்தில் எம்பிக்கள் மத்தியில் பதவியேற்பதற்கு முன்னாடி பேசும்போது, இந்தியாவில் இருபத்தி ரெண்டு மாநிலங்களில் பாஜக கூட்டணி கட்சிகள் ஆளுகின்றன, பாஜக பிளஸ் கூட்டணி.
நான் எண்ணி பார்த்தப்போ இருபது கட்சி இருபது மாநிலம் தான் வந்துச்சு. அப்போ இது வந்து ஓஹோ இது கூட இருக்காமல் இருக்கு அப்படி நம்ம இல்லை. அவங்களுக்கு சொல்லுறவங்க கவனிக்கிறவங்க நம்ம வந்து ஒரு எங்கேயோ ஒரு நோட்டு கொடுக்குறவங்க ஒரு இடத்துல தப்பு பண்ணிருக்கலாம், அவ்வளோதான். அவ கீழே ஒருத்தர் வந்திருக்குன்னு சேர்றாரு அப்படின்னா அவர் வந்து மாநில தலைவர், அகில இந்திய தலைவர், துணைத் தலைவர், பூஜை யாரோ ஒருத்தர் சேர்க்கலாம். ஆனால் எல்லாத்தையுமே அவங்க உட்காந்து ஒரு பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் ஹெச்ஆர் போட்டு வச்சுட்டு பண்ற மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. ஸோ இது மாதிரியான இடம் எல்லா இடத்துலையுமே இருக்கிறது தான், ஒன்றும் புதுசு இல்லைங்கிறது என்னுடைய பாயிண்ட்.
இது புதுசு இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிறேன். அதை பொது வெளியில வந்து சொல்றதன் மூலமா என்ன சொல்ல விரும்புறாங்க தமிழிசை அவர்கள்?
அவங்க கேட்குறாங்க, பதில் சொல்கிறாங்க. அவங்களா வந்து வாலண்டியர் பண்ணி எங்கள் கட்சியில் ஒரு பிரச்சனை இருக்குங்க, நான் இருக்கும்போது கட்சியை சூப்பராக நடத்தினேன், இப்போ பூரா இருக்கிற திருட்டு பசங்கள்லாம் உள்ள வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கன்னா இது ஏன் சொன்னீங்க அப்படின்னு ஒரு ஒரு கேள்வி வரலாம். டைம்ஸ் ஆஃப் இந்தியா பேட்டியில் திரு அண்ணாமலை அவர்கள் ஜெயலலிதா பற்றி சொல்லிட்டாங்க, ஜெயலலிதா பற்றி சொல்லிட்டாங்க, எல்லாம் எங்களை குற்றவாளின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு அங்கே கேள்வி வைக்கப்பட்டது. இங்கே பதில் சொன்னார். என்ன பதில் சொன்னார்? ஆமாம், தமிழ்நாட்டில் வந்து முதலமைச்சர்களே வந்து தண்டிக்கப்பட்ட வரலாறும் இருக்குது அப்படின்னு சொல்லி பேரை சொல்லாமல் சொல்றாரு. அப்புறம் ஒரு கேள்வி வைக்கும் போது பதில் சொல்றாங்க. அப்போ சமூக விரோதிகள் வந்து பாஜக இருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு வருது அப்படின்னு சொல்லும்போது நான் இருக்கும்போதெல்லாம் கொஞ்சம் ஃபில்டர் பண்ணேன், இப்போ இருக்கிற மாதிரி ஒரு காலம் வந்துருக்குன்னு சொல்றாங்க. கேள்விக்கான பதில் சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்க இருக்கும்போது நம்மளால ஒரு பத்து பேர் பட்டியல போட்டுற முடியும், புரியுங்களா? அதாவது இப்போ அருவாளை தூக்கிட்டு கத்தி தூக்கிட்டு யாரா நிப்பாங்களான்னு அப்படி நிற்க மாட்டாங்க, புரியுங்களா? அவங்களுக்கு பேக்ரவுண்ட் இருக்கும். அது வந்து இவங்க இல்லை, அதுக்கு முன்னாடி பொன்னார் இருக்கும்போது, அதுக்கு முன்னாடி வந்து எல்ஜி இருக்கும்போது நீங்க வேற வேற கட்டத்தில் எடுத்துக்கலாம். நான் பிஜேபி மட்டும் இல்லை, அதுதான் முதல்ல சொன்னேன், எனி பார்ட்டி you name இட்னு சொன்னேன். அவங்க பொதுவெளியில் சொன்னதுல பொதுவெளியில் வைக்கப்பட்ட கேள்வி இருந்தாலும் அவங்க அண்ணாமலை, ப்ரொஃபசர் சீனிவாசன், டிடிவி தினகரன் இது போன்ற தலைவர்கள்லாம் நோ கமெண்ட்ஸ் சொல்லிட்டு போறவங்க இல்லை. இவங்கெல்லாம் எப்பயுமே எல்லா கேள்வியும் எதிர்கொள்றவங்க. நீங்க வேற ஒன்றும் இல்லை தம்பி முடிச்சுக்கலாமா அப்படின்னு நீங்க கேள்வி இல்லாமல் தான் அவங்க எந்திரிப்பாங்க. அதனால அவங்க கேள்வி வைக்கும் போது சொல்றாங்க, அவ்வளவுதான்.
இல்லை, அது சாதுரியமாக கடந்து போயிருக்கலாம். அப்போ அவங்களுடைய உள்நோக்கம்ங்கிறது வந்து உண்மையிலேயே கட்சியின் மீதான அக்கறையா இல்லை அண்ணாமலையின் மீதான அதிருப்தியான ஒரு கேள்வி வரும் இல்லைங்களா?
அதெல்லாம் நீங்க கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கலாம், ஒரு விவாதம் பண்ணலாம், நம்ம டைம் பாஸ் பண்றதுக்கு என்னெல்லாம் பண்ணுவோம், ஒரு வீடியோ கிடைக்குது, ஒரு தம்ப்நெயில் கிடைக்குது, நம்ம என்னெல்லாம் பண்ணிக்கலாம்.
அந்த விமர்சனம் ஏன் வருதுனாக்கா அதோட நிக்கல, அவங்க தொடர்ச்சியாக சில விஷயங்களையும் பேசுறாங்க. கூட்டணி விஷயத்துல வந்து நாங்கள்லாம் ஒரு வியூகம் வகுத்தோம், அதை வந்து அண்ணாமலை ஏத்துக்கல, அதனால தான் இந்த பிழை நடந்தது.
அப்படி பிழை நடந்துன்னு எங்க சொல்லியிருக்காங்க? அந்த வார்த்தையை நீங்க காட்டணும் எனக்கு.
ஆக்சுவலாக நாங்கள் தவற விட்டுட்டோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிழை நடந்தது
அந்த அடுத்த வார்த்தைக்கு போகக்கூடாது. முதல்ல முதல் விஷயம், பிழை பண்ணி பிழை நடந்துன்னு அவங்க எங்க சொன்னாங்க நீங்க சொல்லணும்.
இல்லை, அதுதான் தவறு நடந்தது. ஏதாவது இந்த மாதிரி வந்து நாங்கள் தவற விட்டுட்டாங்கிறத அந்த மாதிரியான
ஒரு நிமிஷம், தவறு நடந்துன்னு எங்க நடந்துன்னு சொன்னாங்க, தவற விட்டுட்டாங்கன்னு எங்க வாய்ப்பு நீங்க யாரும் சொல்லணும்.
இல்லை, அதுதான் நாங்கள் வந்து ஜெயிச்சிருப்போங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆஹ் இப்படியே வா ஆளுக்கு ஒரு வார்த்தையை நீங்க போடக்கூடாது, சரிங்களா? உங்க சௌரியத்துக்கு ஒரு வார்த்தையை போட்டு இது அவங்க சொன்னாங்கன்னு சொல்லக்கூடாது.
இல்லை, அந்த பொருள் பட்டு நான் சொல்றேன்.
குறிப்பா அப்படி பொருள் எப்படி பொருள்?
நான்
ஒரு நிமிஷம் இல்லைங்க. நான் ஒரு வீடு வாங்கலாம்னு நினைச்சேன், வாங்க முடியல அப்படின்னு ஒரு வீடு கொள்ளையடிக்கலாம்னு நினைச்சேன். ஆகுமா?
இல்லை சார், நான் என்ன சொல்றேன், தவற அதாவது தவற விட்டுட்டாங்க அப்படிங்கிற வார்த்தை எப்படி வேணா சொல்லலாம் இல்லையா?
பிழை படுறதுன்னு என்ன?
அப்படி
அப்படி சொல்ல முடியாது. தவற விட்டுட்டேன்னு நான் தவற விட்டுட்டேங்கிறத நான் லேட்டா போனேன்னு வச்சுக்கலாம், ட்ரெயின் சீக்கிரம் கிளம்பிச்சு வச்சுக்கலாம், ஆட்டோக்காரன் லேட் பண்ணிட்டான்னு வச்சுக்கலாம், நான் தூங்கிட்டேன்னு வச்சுக்கலாம், நூற்றம்பது காரணம் வச்சுக்கலாம். அப்போ தவற விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்க எப்படி என் மேல பிளேம் பண்ணுவீங்க? ட்ரெயின் மிஸ் இருந்தா அதுக்கு என்ன காரணம்னு யோசிக்கணும். நீங்க நீங்க ஒரு சௌரியத்துக்கு முதல்ல அது பிழை நடந்துருச்சு, அப்புறம் தவறு விட்டாங்க, அப்புறம் தவறு போல ஆச்சு.
இல்லை நான்
அவங்க சொன்ன வார்த்தையே சொல்லுங்க, நான் சொல்றேன், நீங்க கவனிக்கல, இல்லாட்டி வீம்புக்கு நீங்க மாத்த விரும்புறீங்க, நான் அதை சரி பண்ணி சொல்றேன்.
இல்லை இல்லை வீம்புக்கெல்லாம் மாற்ற
அப்புறம் எப்படி நீங்க சொல்வீங்க? அவங்க இந்த அவங்க பாஸ்
சரி, நான் அதை பொருள்படவே சொல்றேன். எக்ஸாக்டா வந்து இந்த மாதிரி வந்து நம்ம கூட்டணி வச்சிருந்தா ஒரு சில தொகுதிகளை கைப்பற்றிருக்கலாம், இல்லை பெரும்பாலான தொகுதிகளை வென்றிருக்கலாம்ன்ற மாதிரி சொல்றாங்க.
பர்ஃபெக்ட். இப்ப கேட்டீங்களா, இதுதான் சரியான. இதே சென்ஸ்ல அதிமுகவுடைய மூத்த தலைவர் முன்னாள் அமைச்சர் திரு எஸ் பி வேலுமணி சொன்னாரு, கூட்டணி இருந்தா நிறைய தேர்தல் ஜெயிச்சிருப்போம் அப்படின்னாரு. அப்ப அவர் என்ன சொன்னாரு, திரு அவர் வந்து உடனே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போர்க்கொடி தூக்குறாரு அர்த்தமா? இது வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. நான் வந்து அதிமுக பிஜேபி கூட்டணி வேணும்னு சொன்னவன், ஆசைப்பட்டு இல்லை, இருந்தா நீங்க ஜெயிப்பீங்கிற கணக்கு, சரி புரியுங்களா? அதுக்கப்புறம் அவர்கள் பிரிஞ்ச உடனே இனிமே சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அதுவும் வந்து என்னுடைய ஆசை இல்லை, கணக்கு. இப்போ நீங்க வளர்ந்துட்டீங்க, அடுத்தடுத்து போங்க, உங்களுடைய வளர்ச்சியை பாருங்க. திரும்பி ஒண்ணு சேரன்னு சொல்லி போனா திரும்பி ரெண்டோட வளர்ச்சியும் பாதிக்கும். இது வந்து வெறும் அரித்மெட்டிக் கணக்கு. அப்ப முதல்ல வேணும்னு நினைச்சது நானு, இப்ப பிரிஞ்ச பிறகு வேண்டான்னு கன்னி பண்ணுங்கன்னு சொல்றது நான், அப்படியே விடுங்கன்னு சொன்னா நானு. எஸ்பி வேலுமணி ஆமா இருந்திருந்தா சேர்ந்திருக்கும்னு சொல்லி சொல்றாரு. ஜெயக்குமார் வந்து இல்ல சேர்ந்திருக்க மாட்டோம், அது வந்து அவருடைய கருத்துன்றாரு. அப்ப ஏடிஎம்கே ஏதாவது குளறுபடியா, பூசலா, சண்டையா, கட்சி உடையுதா? அப்ப பிஜேபியில் மட்டும் என்ன? ஏன்னா ஊருக்கு இழைச்சது பிஜேபி. அதை பத்தி என்ன சொன்னாலும் யாரும் கேட்க மாட்டாங்க. இவ்வளவுதான் பாயிண்ட். அவர்கள் சொன்னது ஒரு ஒப்பீனியன். இது ஆட்டோமேட்டிக் கோர் கமிட்டி மீட்டிங்ல பேசியிருக்கிறாங்க. நான் பல பேட்டியில சொல்லியிருக்கிறேன், அகில இந்திய தலைமை அதிமுக கூட்டணியை விரும்பியது, நான் மறுக்கவே இல்லை. நான் வந்து இல்ல இல்ல எல்லாம் ஸ்மூத் ஆல் வெல்லாம் சொல்ல, அவங்க விரும்பினாங்க. திரு அண்ணாமலை விரும்பல. இதெல்லாம் ஓப்பன் ஃபேக்ட், புரியுங்களா? அண்ணாமலை அவர்கள் பாஜக அதிமுக தலைமையை விரும்பல, அதிமுகவும் பாஜக தலைமையை விரும்பல, பாஜக தலைமை அகில இந்திய தலைமை அதிமுக கூட்டணி வேறு விரும்புச்சு. இதெல்லாம் வந்து ஹிஸ்டரி, இதெல்லாம் ரெக்கார்ட்ல இருக்குது. வந்து எதுவுமே சொல்லி ஒளி மறைக்கப்பட்ட விஷயம். இது மூணுமே வேறுபட்டது இல்லை, மூணுமே பாயிண்ட் ஆஃப் வியூ. அப்ப பிஜேபிக்கு உள்ள இருக்கிறவங்க சேர்ந்தா நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க, சேரல சமாளிப்போம்னு சொல்லுவாங்க. இது அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ. இது முரண் கிடையாது. உங்களுக்கு புரியுங்களா? ஒரு கட்சியில இருக்கக்கூடிய ரெண்டு பேர் ஆளுக்கு ஒரு கருத்து சொன்னா அது வந்து கருத்து முரண் கிடையாது. அண்ணாமலை தப்பு செஞ்சிட்டார், நீங்க சொன்ன மாதிரி இந்த பிழைக்கு காரணம் அண்ணாமலை சொன்னா அது சண்டை. நான் ஆமான்னு சொல்லுவேன், இங்க மறுக்கிறதுக்கு ஒண்ணும் கிடையாது. சேர்ந்து இருந்தா ஜெயிச்சிருப்போங்கிறது point of view. Point of view சொல்லக்கூடாதா? திரு ஈவி கே இளங்கோவன் வந்து ஒரே அடி அடிச்சாரு, செல்வ பெருந்தகை சொல்றாரு காமராஜர் ஆட்சி அமைப்போம்னு. அதெல்லாம் கதைக்காகாது. அவர் சொன்ன வார்த்தையை சொல்லுங்க, அதெல்லாம் கதைக்காகாது. நடக்கிறதே காமராஜர் ஆட்சி தான், நம்ம என்ன செய்ய முடியுமோ பாருங்க. திரு கே எஸ் அழகிரி நேற்று அவங்க காங்கிரஸ் கட்சியில மூத்த தலைவர்லாம் கூட்டம் போடுறாங்க. திரு கே எஸ் அழகிரி சொன்னார், எவ்வளோ வாத பிரதிவாதங்கள்லாம் நடந்துச்சு ரெண்டு மணி நேரமா, ஒன்னும் கதைக்காகாது. இந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு. அப்ப அவங்க எல்லாம் சண்டை போறாங்கன்னு அர்த்தமா? பீட்டர் அல்போன்ஸ் பேசுறாரு, செல்வ பெருந்தகை பேசுறாரு, இளங்கோவன் பேசுறாரு, கே சண்டை போறாங்கன்னு அர்த்தமா? அது வந்து ஜென்யூன் டெமோக்ரஸி. முரண் எங்க இருக்கு? செல்வ பெருந்தகை தவறு செய்யறாருன்னு ஈவி கே இளங்கோவன் சொல்லியிருந்தாருன்னு அது சண்டை. செல்வ பெருந்தகை இப்படி நினைக்கிறாரு, அதெல்லாம் நம்மளால முடியாதுங்க, நம்ம சக்தி என்னங்கிற பாக்க, இது ஒப்பீனியன்.
ஓகே, அங்க ஒரு கருத்து முரண் வருது. பேசி
கருத்து முரண் கிடையாது. நீங்க திரும்பி திரும்பி வேற வார்த்தை வேணா என்ன கத்துக்கங்க, நான் சொல்றேன். எங்களுக்கு அடக்கத்தோட திமிரால மன்னிக்கணும் தயவு செய்து. முரண் கிடையாது, ஆளுக்கு ஒரு கருத்து.
சரி, ஆளுக்கு ஒரு கருத்து சொல்றாங்க. அங்க வந்து சில கூச்சல்லாம் எழும்புது. உடனடியாக செல்வ பெருந்தகை வந்து மைக்கை பிடிச்சி இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, அது கிடையாது, மாண்பு கிடையாதுங்கிற மாதிரி சொல்றாரு.
அதேதான்
இங்க இந்த பிரச்சனையுடைய நீட்சியா பாத்தீங்கன்னாக்கா சூர்யா அவர்கள் ஒரு பக்கம் பேசுறாரு, திருச்சி சூர்யா, இன்னொரு பக்கம் எஸ் ஜி சூர்யா அவர்கள் வந்து பதிவு போடுறாரு. என்ன போடுறாங்கனாக்கா இப்படியே ஒரு வாதத்தை வைக்கிறாரு. என்னன்னாக்கா ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாரு. என்னன்னா இது வந்து உங்களால வந்து அடையாளம் காணப்பட்ட டாக்டர் எல் முருகன் அவருடைய ஆட்சியில தான் வந்து இந்த மாதிரியான ஆட்கள்லாம் சேர்ந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இது வரைக்கும் எந்த ஒரு கண்டனமோ இல்ல இந்த மாதிரிலாம் பொது வெளியில பேசாதீங்க, ஒரு வெளியில பார்க்கும் போதே தெரியுதுல்ல இந்த மாதிரி கட்சிக்குள்ள ஏதோ ஒரு பூசல் நடக்குது, மாறி மாறி சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னு.
இன்னைக்கு வந்து திரு கோவை சத்யனும் திரு ராஜ் சத்யனும் ரெண்டு பேரும் ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய ரெண்டு பேர் வந்து ஒரு ப்ராடக்ட் லான்ச் பற்றி பேசிட்டு போது இவர் வந்து ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணுறாரு. அவர் வந்து அதுக்கு வாழ்த்து சொல்லிட்டு இது எங்களுடைய தயாரிப்புன்றார். உடனே அதுக்கு அவர் பதில் சொல்றாரு, பாஸ் உங்களுடைய தயாரிப்பு இல்லாததுக்கெல்லாம் உங்களுடைய கிளைம் எடுத்துக்காதீங்க, இது எங்க தயாரிப்பு அப்படின்றார். ஸோ ஒரு ப்ராடக்ட் அதுக்கு வாழ்த்து சொல்லும் போது அவர் வந்து ஒரு கட்சியோடைய தயாரிப்புங்கிற மாதிரி அதை கொண்டு வர்றார். கட்சியோட தயாரிப்பு கிடையாது, don't claim அப்படின்னு இவர் வந்து சொல்றாரு. இது சண்டையாது, இது பிரச்சனையா?
இல்லை இப்போ
இது முதல்ல ஒரு நிமிஷம், நாம அல்லது நான் குறைஞ்சபட்சம் என்ன செய்வேன்னா, அகில இந்திய தலைமை பத்தி பேசுனீங்களா, அப்ப வந்து பிஜேபி மேலிட தலைவர் ஒரு பேச்சுக்கு நான் லிஸ்ட் சொல்றேன், நான் ஏதாவது மிஸ் பண்ணலாம். நரேந்திர மோடி சொன்னாரு, அமித்ஷா சொன்னாரு, நட்டா சொன்னாரு, ராஜ்நாத் சிங் சொன்னாரு, நிதின் கட்கரி சொன்னாரு, யோகி ஆதித்யநாத் சொன்னாரு. இதை மாதிரி ஒரு பெரும் தலைவர்கள் சொன்னாங்க அப்படின்னா அவங்களுடைய நிலைப்பாடு நம்ம எடுத்துக்கலாம். அங்க உத்தரப்பிரதேச ஒரு எம்பி சொன்னார் தெரியுமா, ஒரு எம்எல்ஏ சொன்னார் தெரியுமா, நான் வந்து கேட்டகரிலாம் டினை பண்ண அதை பத்தி என்கிட்ட பேசாங்க, எனக்கு சம்மந்தம் கிடையாது சொன்னேன். அதை மாதிரி இங்க வந்து பொன்னார் சொன்னாரு, வானதி சொன்னாங்க. இந்த மாதிரி அதாவது ஒரு தலைவராக இருந்தவங்க, தலைவராக இருக்கிறவங்க, மந்திரியா இருந்தவங்க, அகில இந்திய மகளிர் அணி தலைவராக இருக்கிறவங்க, இதை மாதிரி ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா அந்த ஒப்பீனியன் வந்து நம்ம, அதனால தான் டாக்டர் தமிழிசைக்கு நம்ம பேசிட்டு இருக்கோம், ரைட்? எஸ் ஜி சூர்யா சொன்னாரு, திருச்சி சூர்யா சொன்னாரு, இன்னும் நிறைய பேர் சொல்லுவாங்க.
இல்லை இப்போ எஸ்ஜி சூர்யா எல்லாமே பொறுப்பில் இருக்காரு இல்லையா? எல்லாருமே
நான் யாரும் பொறுப்பற்றவங்கன்னு சொல்லல, புரியுங்களா? அவங்க பொறுப்பற்றவங்கன்னு சொல்லல, அவங்க பொறுப்பற்று பேசுறாங்கன்னு சொல்லல. நான் என்ன சொல்றேன், பார்ட்டியோட ஸ்டாண்ட் என்ன வரும்னு சொல்றேன். திரு எஸ்பி வேலுமணி பேசுனதே திரு ஜெயக்குமார் வந்து பார்ட்டி நிலைப்பாடு இல்லைன்றார், புரியுங்களா? இந்த வார்த்தையை சொல்றாரு, கட்சியின் நிலைப்பாடு அல்ல, அது அவருடைய சொந்த கருத்து. எஸ்பி வேலுமணிக்கே அந்த கதின்னு நீங்க எஸ் ஜி சூர்யாவையும் திருச்சி சூர்யாவையும் என்ன சொல்வீங்க? நான் என்னோட கணக்குல ஒரு கவுண்ட்ல எடுத்துக்கணும், அதை வந்து நம்ம வந்து கன்சிடர் பண்ணணும். நீங்க பாருங்க, நீங்க டாக்டர் தமிழிசை பத்தி பேசும்போது அதை பத்தி பேசாதீங்கன்னு இப்ப நான் சொன்ன பாயிண்ட் முதல்ல சொல்லிருக்கலாம்ல சார். தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லலாம், நான் கேட்க மாட்டேன் சார், நான் வந்து அண்ணாமலை சொன்னா சொல்லுங்க சொல்லிருக்கலாம்ல. அவங்களுக்கு ஒரு வெயிட்டேஜ் இருக்குது. அவங்க முன்னாள் தலைவர், தேர்தலில் போட்டியிட்டவங்க, ஆளுநராக இருந்தவங்க, மேலிட தலைமையிட்ட தொடர்புல இருக்கக்கூடியவங்க, அவங்களுடைய பேச்சுக்கு ஒரு வெயிட்டேஜ் இருக்கு. அதை நம்ம வந்து ஈஸியாக கடந்து போக முடியாது. அப்ப இதுல ஒரு கேள்வியும் இதுல ஒரு பதிலும் தேவைப்படுது, ஒரு டிகோட் தேவைப்படுது.
எதுக்காக இந்த கேள்வி வைக்கிறேனாக்கா, அவர் ஜஸ்ட் லைக் that ஒரு மறுப்பு தெரிவிக்கிறாரு, இல்லை இந்த மாதிரி பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போறாருன்னா பரவாயில்ல. ஒரு மத்திய இணையமைச்சராக பொறுப்பேற்றாரு இன்னொரு ரெண்டாவது வாட்டி அவரை வந்து ஒரு அக்யூசேஷன் பண்றாரு அந்த இடத்துல.
நான் உங்களுக்கு திரும்ப சொல்றேன், அவர் என்ன சொன்னாருங்கிறதுக்குள்ளேயே நான் போக மாட்டேன். ஏன்னா நான் கன்சிடர் பண்றது இந்த ரேஞ்சில் இருக்கிறவங்கள நம்ம சொன்னா நம்ம, ஏன்னா கட்சி நான் இல்லை, நீங்க எல்லாருமே செய்யணுன்ற கட்சியோடைய முடிவு அது பாதிக்குமா? திரு கேசவ விநாயகம் ஒன்று சொல்லிட்டார், புரியுதுங்களா? அப்ப நம்ம யோசிக்கணும். நான் ஒரு பேஜுக்கு சொல்றேன், நம்முடைய நண்பர் தாங்கிறனால அந்த உரிமை சொல்றேன். திரு வினோஜ் பி செல்வம் சொன்னாலே நீங்க கன்சிடர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவேன். திரு ஏ பி முருகானந்தம் சொன்னாலே கன்சிடர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவேன். அவங்கெல்லாம் நான் பெருமதிப்புக்கூடிய நண்பர்கள், அவங்க தெரிஞ்சுப்பாங்க, அந்த பேரை நான் யூஸ் பண்ணாலும் அவங்க வருத்தப்பட மாட்டாங்கிற அந்த உரிமையில நான் சொல்றேன்.
இப்போ அது அளவுகோல் தான் என்ன சார்? இப்போ உயர் மட்டத்தில் முதல்நிலை
அதை தான் உங்களுக்கு சொன்னேன், உங்களுக்கு புரிய மாட்டேங்குது, புரிய மாட்டேது. யார் அந்த கோர் கமிட்டியில் இருக்காங்களோ, நீங்க உடனே ஜாதி கொண்டு வர மாட்டீங்கன்னு நினைக்கிறேன், புரியுங்களா? அதுல ஜாதி இல்லை, அதனால புரியல. உயர் மட்டம் உயர் ஜாதிலாம் சிந்திச்சிட மாட்டீங்கன்னு நினைக்கிறேன், புரியுங்களா? நீங்க பேசுனதுலேயே உங்களுக்கு அந்த தெரியும், இந்த ஜாதி பிரச்சனை இங்க கிடையவே கிடையாது. இங்க புரியல, இந்த பஞ்சாயத்துல கூடிய யாரும் பிராமணர்கள் கிடையாது. ஸோ நீங்க வந்து உடனே அப்படி ஒன்று யோசலாமா அப்படின்னு சொல்லாம உங்களுடைய சார், நீங்க நாலு கேள்வி தாண்டி எங்க போய் நான் முதல் கேள்வி பிடிப்பேன் சார், புரியுங்களா?
நான் யோசிக்கவே இல்லை சார்.
நான் அதனால தான் அங்க நான் உங்களை லாக் பண்ணேன். நான் என்ன சொல்ல வரேன், நான் இவங்க அவங்க லேயர் சொல்ல, யார் டிசிஷன் மேக்கிங்ல இருக்காங்களோ ஒரு பேச்சுக்கு எகைன் நான் திரும்ப வேற ஒரு திமுகல தலைவர் சொல்லணும், குறைஞ்சபட்சம் ஆர் எஸ் பாரதி என்ன சொல்லணும். ஆர் ஏன் குறைஞ்சபட்சம் சொல்றேன்னா, ஆர் எஸ் பாரதி என்ன எம்பியாவோ எம்எல்ஏ இல்லாட்டா கூட அவர் தலைமையினுடைய முதன்மை செயலாளர் இருக்காரு. அவர் சொன்னார்னா அதுக்கு ஒரு வேல்யூ இருக்குது. அது அறிவாலயத்தில் உட்கார்ந்து பிரஸ் மீட் கொடுப்பாரு. அவர் போனா வந்தான்னு கொடுக்க மாட்டார். டி ஆர் பாலு ஆர் ராசா அண்ணன், துரைமுருகன் இப்படி சொல்றதுல ஒரு கன்சிடரேஷன் இருக்கும். அப்ப நம்ம விருதுநகர்ல இருந்து ஒரு எம்எல்ஏ சொல்வார், அது நம்ம எம்எல்ஏ சொன்னார்னா சும்மா விட்டு முடியுமா? அதை நம்ம விவாதிக்க வேண்டியதான். ஆனா கட்சியுடைய முடிவு அது மாற்றுமான்னா கிடையாது. உங்களுக்கு சொல்ல புரியுங்களா? திரு தர்மபுரி எம்பி திரு செந்தில் சொன்னதை அவங்க வந்து இல்லைன்னு மறுத்தாங்க. கட்சி தலைமை கண்டிச்சாங்க, இப்படி பேசக்கூடாதுன்னாங்க. எம்பி இல்லையா, பன்னெண்டு லட்சம் மக்களுடைய பிரதிநிதி இல்லையா, ஒரு தொகுதி ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதி இந்தியாவில், அதுல ஒரு தொகுதியோட பிரதிநிதி இல்லையா? அப்ப அது கிடையாது. நான் அவர்களை குறைத்து மதிப்பிடல, உங்களுக்கு புரிஞ்சுங்களா? திரு எஸ் ஜி சூர்யாவை திருச்சி சூர்யா, ஆனா எங்க எந்த வெயிட்டேஜ் கொடுக்கணும்? நீங்க தலைமைக்குள் முரண்பாடா, கட்சிக்குள் குளறுபடியா அப்படின்னீங்கன்னா யார் டிசிஷன் மேக்கிங்ல இருக்காங்களோ இருந்தாங்களோ இருப்பாங்களோ அவங்கள நீங்க பேசணும். அது அவங்களுக்கு ஆதரவா நாலு பேர் கிளம்புவாங்க. திரு கல்யாணராமன் கிளம்புவாரு, கார்த்திக் கோபிநாத் கிளம்புவாரு, யார் யாரோ கிளம்பு, எல்லாருமே கிளம்புவாங்கன்னா அதெல்லாம் மறுக்கல. அது அவருடைய ஆதரவு எதிர்ப்பு நிலைப்பாடு.
எனக்கு புரியுது, அவங்கள கன்சிடர் பண்ணணும், யாரை கன்சிடர் பண்ணணுன்றதை நீங்க சொல்றீங்க. ரெண்டாவது என்னன்னாக்கா, நான் பொதுவாக கேட்குறேன், இப்படியான ஒரு சூழல் அந்த கட்சிக்குள்ளேயே இப்படி ரெண்டு பக்கமும் ரெண்டு தரப்பும் பேசிக்கிட்டு இருக்கிறது ஒரு ஆரோக்கியமான ஒரு நிலையை வெளில காமிக்குமான்னு கேட்குறேன் நான்.
நல்லது இல்லை, நல்லது இல்லை. நான் வீடியோவே போட்டிருக்கேன், யாருக்கும் நல்லது இல்லை அப்படின்னே போட்டிருக்கேன். எனக்கு அதில் குழப்பமே இல்லை.
கல்யாணராமன் இருக்காரு, அவருமே வந்து இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாரு. என்னன்னாக்கா, இந்த வார் ரூம் அப்படிங்கிற விஷயத்த மேற்கோள் போடுறாங்க எல்லாருமே. இவங்களுமே தமிழிசை அவர்களுமே சொல்லியிருந்தாங்க, நான் எச்சரிக்கை விடுக்கிறேன் ஐடி விங்குக்கு, குறிப்பா சொந்த கட்சியில் இருக்கவங்களுக்கும் நான் எச்சரிக்கை விடுக்கிறேன். அதாவது யாராவது கருத்து சொன்னீங்கன்னாக்கா, சொன்னாங்கன்னா, ஏதாவது தலைவர்கள் சொன்னாங்கன்னா உடனடியாக வந்து அவங்கள வந்து தாக்குறது.
சொந்த கட்சிக்குள்ளேயே சேம் சைடு கோல் போடுறது யாருக்கு நல்லதா இருக்கும்? அது எந்த கட்சிங்கிற விட்டுருங்க. எனக்கு அது குழப்பமே இல்லை, நான் ஆமான்னு சொல்றேன். அது நல்லதுக்கு இல்லை. அது வார் ரூமா இருக்கட்டும், ஐடி விங்கா இருக்கட்டும், டாக்டர் தமிழிசையா இருக்கட்டும், திரு கல்யாணராமனா இருக்கட்டும், சூர்யாவா இருக்கட்டும், எஸ்ஜி சூர்யாவா இருக்கட்டும், எனிபடி you name it. சொந்த கட்சிக்குள்ளேயே கோல் போட்டாங்கன்னா, டாக்டர் தமிழிசை சொன்னாலும் கோல் போடுறாங்கன்னு நான் சொல்ல, நல்லா புரிஞ்சுங்களா? அவங்க சொன்னது பாயிண்ட் ஆஃப் வியூ, அதை புரிஞ்சுக்க நீங்க. ஆனா நீங்க அவங்க சொன்ன பாயிண்ட் அதுல ஒரு ஜென்யூனிட்டி இருக்கும்னா, சொந்த கட்சிக்காரங்களே தாக்கப்படுறாங்க, சொந்த கட்சிக்காரங்களே விமர்சனம் பண்றாங்க அப்படின்னா அது உண்மையா இருந்தால் நல்லதுக்கு இல்லை. யாருக்கு நல்லது இல்லை? எனக்கோ உங்களுக்கோ இல்லை, அவங்களுக்கு நல்லது இல்லை. காங்கிரஸ் கட்சி பெரிய அளவுக்கு வளர முடியாமல் போனதுக்கு பத்து காரணத்துல ஒரு காரணம் அவர்களுக்குள் இருந்த இந்த மோதல். நீங்க காங்கிரஸ் கட்சினாலே கோஷ்டி பூசல் எல்லாரும் சொல்லுவோமா, சரிங்களா? இப்ப நேற்று நீங்க ஒரு உதாரணத்தை சொல்லிட்டீங்களா, அவங்க எந்திரிச்சு ஒரே சத்தம் போட ஆரம்பிச்சாங்க, இவ்வளவுதான் பாயிண்ட். அப்ப ஒரு கருத்து ஜனநாயகம் அப்படிங்கிறது ஒரு கருத்து மோதலாக மாறி உள்கட்சி ஜனநாயகம் இல்லாமல் போகும்போது அது நல்லதுக்கு இல்லை. உள்ள திரு செல்வப்பெருந்தகை சரியா குறிப்பிட்டது போல உள்ள அது வந்து இன்டர்னல் பார்ட்டி மீட்டிங், நீங்க அங்க கேமரா அலோவ் பண்ணிருக்கணுமா, செய்தியாளர் அலோவ் பண்ணிருக்கணுமாங்கிறது வேற விஷயம், அது உங்களுடைய முடிவு. ஆனா இன்டர்னல் பார்ட்டியில கூட டெமோக்ரஸி இல்லைன்னா நீங்க டெமோக்ரஸி பத்தி நீங்க என்ன பேசுவீங்க? உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு எல்லாமே சர்வாதிகாரம். நீங்க மைக்கில் பேசணுமான்னா தவிர்க்கணும்னு சொல்லுவேன், பிரஸ் மீட்ல சொல்லணுமான்னா தவிர்க்கணுமே. முதல்ல நீங்கள் குறிப்பிட்ட போல டாக்டிக்கலா கடந்து போயிருக்கணும்னா ஆமாமே, அதுல எனக்கும் எனக்கு நான் பாருங்க அதுல தப்பு இருக்குதான்னு நான் சொன்னேன், இல்லைன்னு சொல்றேன்.
ம், அதுதான் கேட்டேன் நான் முதல்ல.
உங்களுக்கு புரியுங்களா? அதனால நீங்க கோஷ்டி பூசல்ங்கிற முடிவுக்கு வர்றீங்க, பிழைங்கிற வார்த்தை அதை தான் நான் மறுத்துக்கிட்டு வர்றேன். நான் உங்களுக்கு தெளிவா சொன்னேன், இது கெடுதலான்னு கேட்டீங்க, ஆமான்னு சொன்னேன். உங்களுக்கு புரியுதா? நான் முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. இதனால என்ன சார் லாபம்னா லாபமே கிடையாது, நட்டம். எனக்கு அதுல எந்த தயக்கமும் இல்லை. ஆனா இது வந்து மோதலான கிடையாது.
This may lead to a மோதல் டுமாரோ. நாளைக்கு ஒரு சண்டைக்கு வித்துடலாம், புரியுதுங்களா? அங்கே போகாமல் இருந்தால் உங்களுக்கு நல்லது, இல்லைன்னா சண்டை வருது, நானும் நியூஸ் போட போகிறேன்.
சார், இப்போ டிஎம்கே இருக்காங்க, ஏடிஎம்கே இருக்காங்கன்னா அவங்களுடைய ஐடி விங்க்கு ஒரு பொறுப்பாளர்கள் இருக்கிறாங்க. இப்போ டிஆர்பி ராஜாவாக இருக்கட்டும், இந்த பக்கம் வந்து ராஜ் சத்யன், சிங்கை ராமச்சந்திரன் இவங்கெல்லாம் இருக்காங்க. இப்போ இந்த வார் ரூம் அப்படிங்கிறதுக்கு வந்து யார் தலைமை எடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து அவங்க கட்சிக்குள்ளேயே சிலர் எழுப்புறாங்க. இப்போ கல்யாண்ராமன் அப்படிங்கிறவர்லாம் எழுப்புறாங்க. இந்த மாதிரி தாக்குதல் ஏற்படுறதால கேட்குறாங்க. அந்த வார் ரூமுடைய செயல்பாடு தான் என்ன, சொந்த கட்சியினரை இந்த மாதிரி,
எனக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? வார் ரூம் எங்க இருக்கு நீங்க சொல்லுங்க. வார் ரூம் எங்க இருக்கு தெரியலன்னா தெரியல போய் தெரியலன்னு பிஜேபி காரங்கிட்ட போய் கேளுங்க சார்.
அதுதான் எனக்கும் தெரியல. இந்த கேள்விகள் எழுப்புறாங்க சார். நீங்க கேட்கறது
இல்ல சார், வார் ரூம் எப்படி செயல்படுதுன்னு, வார் ரூம் எங்க இருக்கும் போது சொல்லுங்க. நான் வந்து என்னுடைய வீடியோ போட்டிருக்கேன், அதுல நான் இந்த வார்த்தை வார் ரூம் கருப்பா சிகப்பா சதுரமா சதுரம் எனக்கு தெரியாது.
இல்ல, அவர் ஒரு குற்றச்சாட்டே வைக்கிறார், அண்ணாமலை தான் அதை இயக்குறாரு, அண்ணாமலை வந்து சர்வாதிகார போக்க கையாளுறாருன்னு சொல்றாரு.
அது அது யார் சொல்றா?
அதாவது ஒரு கோழை அவர் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு.
நான் வந்து உங்களுக்கு தெளிவா சொன்னேன், யார் யார் சொல்றதை நம்ம டீகோட் பண்ணணும்னு சொன்னேன். நீங்க ஒவ்வொருத்தர் கருத்து சொன்னீங்க பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்க வாங்க, ஆ எங்க நான் தான் அவர் பொறுப்பற்றவர் கிடையாதுன்னு சொல்லலைங்க.
இல்ல, அவருமே பொறுப்புல இருக்காரு.
நான் சொன்னேன் அப்படி இவர்கள் பேச்சுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன்னு சொன்னேன்.
இது எல்லா கட்சிக்கும் பொருந்துமா சார்?
புரியுதுங்களா?
இது எல்லா கட்சிக்கும் பொருந்துமா?
உங்களுக்கு இவ்வளவு நேரம் விளக்கம் சொன்னேன், உங்களுக்கு வந்து கவனிக்கவே இல்லையா? காதுல எதுவும் இறங்கலையா? ஒரு எம்பிங்கிறது கம்மியா உங்களுக்கு? ஒரு எம்பிங்கிறது கம்மியா? திமுக நான் உதாரணம் சொன்னேன், திமுக டாக்டர் செந்தில் எம்பி உதாரணம் சொன்னேன்ல, அவர் சொன்ன கருத்தை கட்சி தலைமையை கண்டிச்சதுல
இல்ல, அதை நம்ம விவாதிச்சிருக்கோம்ல முன்னாடி, அது கேட்கறேன் நான். இப்ப செந்தில பத்தி விவாதிச்சிருக்கோம்,
அதைத்தாங்க நான் அதை கட்சி தலைமை கண்டிக்குதுல்ல, அப்ப அவங்க அவங்க இல்லைன்னு சொல்றாங்களா, அப்பதான் இது வருது. அதுதான் நான் சொல்றேன். அப்ப நீங்க எந்த லேயர்ல நீங்க எடுக்கணுங்கிற ஒரு கணக்கு இருக்கு. மக்கள் பிரதிநிதியா இருக்கக்கூடியவரே அவங்க லேயர்ல எடுக்கக்கூடாதுன்றாங்க. அப்ப நீங்க மத்தெல்லாம் எடுத்தீங்கன்னா
அந்த வகையில கூட எந்த கண்டிப்பும் இல்லையே. உட்கட்சியிலேயே வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் போது யாரும் பேசாதீங்கிற அளவு.
அவங்க சண்டை வேண்டாம்னு நினைச்சிருக்கலாம், சொல்லிட்டு போட்டுன்னு நினைச்சிருக்கலாம், டெமோக்ரஸி இருக்கலாம். நான் என்ன செய்ய முடியாது, எனக்கு என்ன சொல்ல முடியாது. அவங்க சண்டிக்க அவங்க கண்டிக்கணும், உள்ள போகணும், அவ நடக்கிறது நல்லதுக்கு இல்லை. என்னால் அதை தெளிவாக சொல்ல முடியும். நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன், யாருக்கும் நல்லதல்ல அப்படின்னு நான் போட்டிருக்கேன்.
அடுத்து இந்த வாக்கு சதவீதத்தை பத்தி பேசும்பொழுது பதினொன்றரை சதவீதம் அப்படிங்கிறது என்னன்னாக்கா, அதை வந்து ஒரு என்ன சொல்றாங்கனாக்கா, இது முன்னாடி விட குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி. இரண்டாயிரத்தி பதினாலுல இரண்டாயிரத்தி பதினாலுல வந்து பாத்தீங்கன்னாக்கா பதினெட்டு சதவீதத்துக்கு மேல வாங்குறாங்க, பதினெட்டு புள்ளி எண்பது சதவீதம் வாங்குறாங்க.
யார் சொல்றா? ஏதாவது புள்ளி விவரம் ஏதாவது சொல்லுங்க,
இப்ப பதினெட்டு புள்ளி இருபது சதவீதம் வாங்கியிருக்கிறதா ஒரு பேசு பொருள் இருக்கு. அதான் சொல்றாங்க சரிஞ்சிருக்கு, பெரிய அளவுக்கு குரோத் இல்லைன்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை பாஜகவினரே ஒரு சைட்ல வைக்கிறாங்க.
வச்சுக்கோங்க. எந்த பாஜகவினர் சொன்னாங்கன்னு சொல்லுங்க.
அதுதான் சார் நம்ம சொன்னோம், அந்த நீ கன்சிடர் பண்ண வேணாம்னு சொல்லிட்டீங்க அவங்கள.
அப்புறம் திருப்பி ஏன் கன்சிடர் பண்றீங்க? அப்ப நீங்க கன்சிடர் பண்ற இடத்துல கேட்டுக்கோங்க. நான் வந்துங்க யா இது தமிழிசை சொன்னாங்க, பொன்னார் சொன்னாரு, சிபி ராதாகிருஷ்ணன் சொன்னாரு, இல கணேசன் சொன்னாரு, வானதி சொன்னாங்க, கேசவ விநாயகன் சொன்னாரு. நீங்க யாராவது ஒரு தலைவர் சொல்லுங்க. இரண்டாம் கட்டம் மூன்றாம் கட்டம் ஆ அப்படி அப்படி கேளுங்க.
சார் டேட்டாவே சொல்லுது இல்லை சார். இப்போ நம்ம பதினெட்டு புள்ளி எண்பதுனாக்கா
நான் ஜென்யூனா பதில் சொன்னேன். நீங்க வந்து இல்ல சார் குறைஞ்சிருக்கல. இப்ப ரெண்டு பாயிண்ட் யோசிங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல தமிழ்நாட்டில் இருந்த வாக்கு எண்ணிக்கை எவ்வளவு?
ரெண்டாயிரத்தி பதினாலு
பதினாலு வாக்கு எண்ணிக்கை, இதுல வாக்காளருடைய எண்ணிக்கை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கக்கூடிய வாக்காளர் எண்ணிக்கை நீங்க பாக்குறது ரெண்டாயிரத்தி பதினாலு டு இருபத்தி நாலு, ரைட்? அதை நீங்க கம்பேர் பண்றீங்க. ஒன்னு, ரெண்டாயிரத்தி பதினாலுல பிஜேபி தலைமையில் அலையன்ஸ் இல்லை, அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அது வந்து தேமுதிக தலைமையில் அலையன்ஸ் கிட்டத்தட்ட பதினாலு சீட் அவங்க போட்டிட்டாங்க, இவங்க ஏழோ எட்டோ போட்டிட்டாங்க இவங்க, ரைட்? அது வந்து ஃபர்ஸ்ட், ரைட், எட்டு போட்டாங்க, அதான் ஏழோ எட்டோ நான் தான் சொன்னேன்.
எட்டு போட்டிட்டாங்க.
இவங்க வந்து செகண்ட் லீடு எடுக்கிறாங்க, ஃபர்ஸ்ட் லீடு வேறு. நம்ம ஊர்ல எளிமை எளிமையா எல்லாருக்கும் தெரியும், எந்த கட்சி அதிகமான எண்ணிக்கையில் போட்டுட்டு அவங்க தலைமையில். ஒரு கட்டத்தில் திமுக காங்கிரஸுக்கு ஒரு ஒரு சின்ன பிரச்சனை வந்தபோது அவங்க ரொம்ப தெளிவா சொன்னாங்க, அகில இந்திய அளவில் காங்கிரஸ் தலைமையில் கூட்டணி, தமிழக அளவில் திமுக தலைமையில் கூட்டணி. இது ரொம்ப தெளிவா சொன்னார். அப்ப வந்து அவர் என்ன சொன்னார்னா, தேசிய முற்போக்கு கூட்டணின்னு ஒரு பேரே கூட மாத்தி வச்சார். தேசிய ஜனநாயக கூட்டணி அங்க இருக்கும்போது பிஜேபி தலைமை நினைக்கிறேன், பிஜேபி தலைமை காங்கிரஸ் தலைமையில் இருக்கும்போது இந்த ஆல் இந்தியாவுக்கும் லோக்கலுக்கும் ஒரு டிஸ்பியூட் வரும்போது கலைஞர் ரொம்ப தெளிவா சொன்னார், இப்போ யார் தலைமைன்னு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்கப்பா, தமிழ்நாட்டில் எங்க தலைமை, ஆல் இந்தியாவில் அவங்க தலைமை. ஸோ அப்போ என்ன புரியுது, யார் அதிகமான சீட்டு கண்டெஸ்ட் பண்றாங்களோ அவங்க தான். ரெண்டாயிரத்தி பதினாலுல இந்த கூட்டணி வந்து தேமுதிக தலைமையிலான கூட்டணி, புரியுங்களா? அவங்க தான் அதிகமான லீடு எடுத்தாங்க. அவங்களுக்கு பிறகுதான் எல்லாருமே ஷேர் பண்ணிட்டாங்க. பாமக இருந்து மதிமுக இருந்து இவங்க எல்லாருமே போயிட்டாங்க. இன்னைக்கு வந்திருக்கிறது பாஜக தலைமையிலான கூட்டணி. அப்ப பாஜக தமிழக வரலாற்றிலேயே முதல் முறையாக தன் தலைமையில் ஒரு கூட்டணி அமைச்சு போடு, முதல் முறையாக தன் தலைமையில் ஒரு கூட்டணி அமைச்சு போடு, ரைட்? இருபத்தி மூணு இடங்கள்ல வந்து போட்டிடுறாங்க கூட்டணியோட சேர்த்து. That's a huge number. அப்புறம் ஏற்கனவே சொன்னோம், அவங்க எவ்வளவு இடத்துல இருந்தாங்க, இவங்க இடத்துல இருந்தா பார்க்கணும். அன்னைக்கு இதை மாதிரி பதிமூணு இடங்கள்ல ஏடிஎம்கே ரெண்டாவது இடம் போல, ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டாவது, அன்னைக்கு வந்து புறம்ப ஆமா, இன்னைக்கு பதிமூணு இடங்கள் முடிஞ்சு வச்சா ஏழு இடங்கள் அவங்களுக்கு டெபாசிட் போகுது, இவங்களுக்கு அவங்களுக்கு போல, புரிஞ்சுதா?
டிஎம்கே பத்து இடத்துல மூன்றாம் இடம் போச்சு.
இவ்வளவுதான் பாயிண்ட். அப்ப நம்ம என்ன பார்க்கிறோம்னா கம்பேரிட்டிவ் வந்து இப்படி மட்டும் பார்க்கக்கூடாது. அன்னைக்கு இன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்றேன், எக்ஸாக்டா சொல்ல ஞாபகத்துல இல்ல, அன்னைக்கு வந்து நாலு கோடியே எண்பது லட்சம் வாக்காளர்கள் அன்னைக்கு, இன்னைக்கு ஆறு கோடி இருபது லட்சம் வாக்காளர் இருக்காங்க இன்னைக்கு, புரியுங்களா? அப்ப அந்த வாக்காளர் எண்ணிக்கை நீங்க பெர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா ஆறு கோடி இருபது லட்சத்துல தான் அந்த பெர்சன்டேஜ், புரியுங்களா? அது வந்து நாலு கோடி எண்பது லட்சம் தான் அந்த பெர்சன்டேஜ். ஸோ அந்த வாக்காளர் எண்ணிக்கை எவ்வளவு கூடுதுங்கிறது பாருங்க. இதுதான் பாயிண்ட். இப்போ கோயம்புத்தூர்ல வந்து வாக்கு சதவீதம் குறைஞ்சிருச்சுன்னு ஒரு புள்ளி சொல்லும்போது இப்படி தான் நான் பார்த்தேன், அதை எப்படி புரிஞ்சுக்கிட்டேங்கிறது. அப்ப பார்த்தா கடந்த தேர்தல் வாக்கு சதவீதமா குறைஞ்சிருக்கு, போலிங்ல குறைஞ்சிருக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலோட பார்க்கும்போது கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் வாக்குகள் கூடியிருக்கு.
இல்ல வா நம்ம அந்த ஆட்டோமேட்டிக்கா வாக்காளர்கள் கூடும்போது சதவீதம் தானே ஒப்பிடணும் நம்ம.
சதவீதம் தான் ஒர்க் பண்ணணும். ஆனா எவ்வளவு பேர் பாசிட்டிவ் ஒர்க் ஓட்டு போட்டிருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். அங்க நீங்க பார்க்கணும்ல, அது வளர்ந்துகிட்டே வர்ற வளர்ச்சியில இத்தனை பர்சன்டேஜ். உங்களுக்கு நான் நூறு ரூபாயில பத்து பர்சன்டேஜ் எவ்வளவுன்னா பத்து ரூபா. நீங்க பத்து ரூபாயில ஹாப்பி ஆயிருவீங்க. நான் ஆயிரம் ரூபாயில பத்து பர்சன்டேஜ் பத்தி பேசிட்டு இருக்கேன். அப்ப அது நூறு ரூபா. அப்ப இங்க பத்து ரூபா பெருசா நூறு ரூபா பெருசா சொல்லுங்க. ரெண்டுமே பெர்சன்டேஜா பார்த்தா பத்து பர்சன்டேஜ் தான். பட் என்னோட ப்ராஃபிட் எவ்வளவு? நூறு ரூபான்ற ரெண்டு பத்து பர்சன்டேஜ் தானே. இந்த அது ஏற்கனவே சொன்னதான், இந்த காங்கிரஸ் கட்சி வந்து கொண்டாடினாங்கல்ல, நாங்க வெற்றி, நீங்க ஏழாப்பு பெயிலு, நான் பத்தாப்பு பாஸ், இந்த காமெடி நடந்துச்சுல, அதை மாதிரி தான்
சார். இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு இருபத்தி நாலு ஒப்பீட்டில் ஒரு கேள்வி என்னன்னாக்கா, அது பார்க்கக்கூடியவங்க என்ன சொல்றாங்கனாக்கா, அப்போ வந்து தேமுதிக வந்து பதினாலு தொகுதிகளில் போட்டிட்டாலும் கூட பன்னெண்டு தொகுதிகளில் கட்டுத்தொகை இழக்கிறாங்க, ஐந்து புள்ளி ஒன்று ஒன்று ஒன்பது சதவீதம் தான் வாக்கு வாங்குறாங்க. ஆனால் எட்டு தொகுதிகளில் போட்டிடுற பாஜக அஞ்சு புள்ளி ஐந்து ஆறு சதவீதம் வாங்குறாங்க. கிட்டத்தட்ட வந்து அப்போ வலுவிழந்த சூழலில் தான் தேமுதிக இருந்தது. இப்போ இருக்கிற மாதிரியான ஒரு கட்டமைப்பு கூட்டணி ஒரு வாக்கு வங்கி தான் அப்போ இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒப்பீட்டளவில் சொல்றாங்க.
வலுவழந்த கூட்டணியா இருந்திருக்கு, வலுவிழந்த கட்சியா தேமுதிக இருந்திருக்குன்னு அது மொத்தத்தையும் கீழே தானே தள்ளும். அப்ப அப்படிதான் யோசிக்கணும் நீங்க. அதுல நீங்க பாராட்டி என்ன சொல்றீங்க? அதான் ரெண்டாயிரத்தி பதினாறுல பாத்தீங்க.
அதுதான்
ரெண்டாயிரத்தி பதினாறுல தேமுதிக தலைமையில வந்து மக்கள் நல கூட்டணி அமைச்சாங்க, மொத்தமே சேர்ந்து அஞ்சு தான் வாங்கியிருக்கிறாங்க.
அதுதான் சொல்றேன். அப்பயுமே வந்து பாஜகவுடைய வாக்கு வங்கி அஞ்சு புள்ளி அஞ்சு ஆறா இருந்தது எட்டு தொகுதிகளில் போட்டியிட்டு.
அப்ப அதை ஒப்பீட்டளவுல பார்க்கும்பொழுது இப்போ ஒரு பதினாறு சதவீதமாவது வந்திருக்கணும். அதே வளர்ச்சி இல்ல.
உங்களுக்கு ஆசை வளருதுன்னா அதுக்காக நான் இல்ல, உங்களுக்கு வந்து இருபது சதவீதமா வந்திருக்கணும்னா அது உன்னை பாராட்டுறேன்.
இத
அதை திரு அண்ணாமலை பார்க்கட்டும், நீங்க எவ்வளவு அக்கறையோட இருக்கீங்க பாஜக மேலன்னு.
இல்ல ஒப்பிட்டு ஒப்பிட்டு சொல்றாங்க சார்.
இல்ல நானும் சொல்றேன், திரு அண்ணாமலை வந்து அதை புரிஞ்சுக்கணும். நீங்களாம் எவ்வளவு பிஜேபி மேல அக்கறையா இருக்கீங்க, எவ்வளவு எதிர்பார்ப்பு இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி ஒரு கட்சி வளர்க்கணும்னு நான் சொல்லுவேன். எனக்கு அதுல பிரச்சனை இல்லை. நான் நம்பர்ஸை நம்பர்ஸா பாக்குறவன், என் சௌரியத்தை பாக்குறவன் கிடையாது. நான் ஒரு எப்பயுமே யாரு தலைமையில கூட்டணி இருக்குதோ அதுதான் மொத்தத்தையும் இம்பாக்ட் பண்ணும்.
அதுதான் சார் இந்த நான் கம்பாரிசன் கேட்கறேன் நான்.
அதிமுக பிஜேபி கூட்டணி வேண்டான்னு சொன்னபோது பிஜேபி கூட சேர்ந்ததுனால எங்களுக்கு போச்சுன்னாங்க. சொன்னாங்களா? போன முறை இருபத்தொன்னு ஏன் வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்க சண்டை போட்டு வெளியேறும் போது இவங்க கூட சேரலைன்னா நாங்க வந்து வேற மாதிரி வந்திருப்போம். திரு ஓஎஸ் மணியன் என்ன பேட்டில் சொல்றார், ரெண்டு பிளஸ் ரெண்டு நாலா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, ரெண்டு பிளஸ் ரெண்டு மூணு ஆகலாம், ரெண்டு பிளஸ் ரெண்டு அஞ்சு ஆகலாம் அரசியல் இல்லைன்னார். புரியுங்களா? அதாவது உங்க கூட சேர்ந்ததுனாலேயே போச்சு அப்படின்னு, ரைட்? அப்ப நீங்க சொல்ற கணக்குக்கு தேமுதிக கூட சேர்ந்தனால போயிருந்திருக்கலாம், அப்படி யோசிக்கணும்ல. அப்ப பிஜேபி கூட சேர்ந்தனால வளர்ந்துருக்கலாம். அப்ப தேமுதிகவுடைய தலைமை மொத்தத்தையும் கீழே தள்ளுது அப்படின்னு உங்களுடைய பாயிண்ட். அது நான் சொல்ல
இல்ல தள்ளுதுன்னு இல்லை, அப்பயுமே வந்து பாஜகவுடைய வாக்கு வங்கி வந்து பெருசா இருந்திருக்கு. அந்த அளவுக்கு இப்ப வந்து
சார், அஞ்சரை பர்சன்டேஜ் இருந்துச்சுங்கிறதும் பதினொன்றரை பர்சன்டேஜ் இருந்துச்சுங்கிறதும்
இல்ல, அப்ப எட்டு தொகுதிகளில் போட்டிடுறாங்க, ரெண்டு தொகுதிகளில் தான் கட்டுத்தொகை இழக்கிறாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. ரெண்டு தொகுதி மூணு தொகுதியில தான். இப்ப பதினோரு தொகுதிகளில் கட்டுத்தொகை இழந்துட்டாங்க.
இல்ல சார், அவங்க மூணு எவ்வளவு போட்டிட்டாங்க நீங்க ஒப்பிட்டு பாருங்க, எத்தனை தொகுதிங்க பாருங்க.
ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது
அதான் ஒண்ணு நீங்க பெர்சன்டேஜ் வாங்க, இல்ல நீங்க நம்பர் வாங்க, உங்க ஆசைக்கு நீங்க ஓடிக்கிட்டே இருப்பீங்கன்னா அதை அதை தான்
இல்ல சார், இப்ப ஈக்குவலா பாதி பாதி நம்பருக்கு இருபத்தி மூணுல பதினொன்னுங்கிறது சரி பாதி. அந்த அளவுக்கு வந்து அந்த தேர்தலில் இழக்கல கட்டுத்தொகை. அப்ப அஞ்சு புள்ளி அஞ்சு ஆறு.
அதான் சொல்றேன். நான் என்ன சொல்றேன், ஒன்னு வாங்க நம்ம திரும்ப முதல்ல இருந்து கூட பேசுவோம்.
அத
ஒன்னு சதவீதம் பேசுங்க, இல்ல எண்கள் பேசுங்க. நீங்க சதவீதம் சொல்லி நான் ஒரு பதில் சொன்னா நீங்க எண்களுக்கு போறீங்க, எண்கள் பத்தி பேசினா நீங்க கட்டுத்தொகைக்கு போறீங்க. நான் அதுக்கும் உங்களுக்கு வர்றேன். ரெண்டு தொகுதியில டெபாசிட் இழந்தாங்க, அஞ்சு தொகுதியில வந்து அவங்க சக்சஸ் பண்ணாங்கன்னு பாக்குறீங்க. அஞ்சு தொகுதியில வந்து டெபாசிட் வாங்கிட்டாங்கல்ல, இப்ப பன்னெண்டு தொகுதியில டெபாசிட் வாங்கியிருக்காங்க. அதை நீங்க எப்படி சொல்லுவீங்க? கம்மின்னு சொல்லுவீங்களா?
இவங்க என்ன சொல்றாங்க, போட்டியிட்ட இடம் வந்து அதிகரிக்குது, இருபத்தி மூணு ஆகுது அங்க.
அப்படியே மாத்தி பாத்தீங்க. நீங்க எதை பார்க்க விரும்புறீங்கிறது உங்களுடைய பார்வையை காட்டுது சார்.
சார் இது வெளியில பொது வெளியில வைக்கப்படக்கூடிய விமர்சனத்தை நான் சொல்றேன், நான் பார்வையை வைக்கிறேன்.
அது உங்க சௌரியம் சார்.
நான்
நீ அது உங்களுடைய பார்வையா இருக்கட்டும், எனக்கு ஒன்று. நான் என்ன சொல்றேன், ஒரு ஒரு கிளாஸ்ல பாதி தண்ணி இருக்குது அப்படின்னா பாதி தான் தண்ணி இருக்குன்னு ஒருத்தர் பார்வை, சரிங்களா? பாதி தண்ணி இருக்குங்கிற இன்னொருத்தர் பார்வை. ஒரே மேட்டர் தான். உங்களுக்கு புரியுதா? நீங்க எப்படி பாருங்க, அது நிறைய தண்ணி இருக்குங்கிற பார்த்துக்கலாம் கூட. நான் இவங்க ஆட்சியில் இருந்தாங்க, இவங்க பின்னடைஞ்சிட்டாங்கன்னு நீங்க வருத்தப்படுங்க. இவங்க இப்பதான் நீங்க சொல்ற மாதிரி மூணு பர்சன்டேஜ் நோட்டா அஞ்சு பர்சன்டேஜ் ஆளுக்கு ஒரு நம்பர் சொல்லி இப்பதான் எந்திரிச்சு வந்துட்டு இருக்காங்க. அப்போ வளர வளர வளர்ச்சி இவ்வளவுதான் நான் பாக்குறேன். நீங்க வேற பாருங்க, நல்லா பாருங்க. நான் உங்களை பார்க்கணும்னு சொல்ல மாட்டேன். நீங்க பிஜேபி படுதோல்வின்னு சொல்லுங்க. Who am I to dispute?
நான் அதை சொல்ல வரல, சக்சஸ் ரேஷியோவை ஒப்பிட்டு
நீங்க இல்ல சார், நீங்க சொன்னா நான் டிஸ்பியூட் பண்ணுவேனா? நான் என்னைக்கா அப்படி கவுண்டர் பண்ணி பார்த்திருக்கீங்களா? You have the right.
இப்ப எனக்கு என்னன்னா, இப்ப எந்தெந்த ஒரு சில பாக்கெட்லாம் வந்து வளர்ந்துருக்க மாதிரி தெரியுது, ஒட்டு மொத்தமா பாஜகவுடைய வளர்ச்சிக்கு இது வித்திடலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்ப திருவண்ணாமலை தொகுதியில போட்டிடுறாங்க, யதார்த்தமா அங்க பாமக இருக்கக்கூடிய வாக்கு வங்கி வந்து ரீட்டைன் ஆகுதே தவிர அதை தாண்டி ஒரு வளர்ச்சி இல்லை. அந்த மாதிரி நிறைய தொகுதிகளை, திருவள்ளூர் தொகுதியா இருக்கட்டும், திருவள்ளூர் தொகுதியில சராசரியாவே பாமகவுக்கு ஒரு பத்து வாக்கு பத்து வா சதவீதம் வாக்கு வங்கி இருக்கு. நம்ம ரெண்டாயிரத்தி பதினாறு வந்து பார்க்கும்போது ஒப்பிடும்போது பத்து பாமகவுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல நம்ம தனித்து போட்டியிடும் பொழுது ஆறு சட்டமன்றத்தையும் இது பண்ணும்பொழுது
யாருக்கு என்னைக்கு பத்து சதவீதம் இருந்துச்சு? நீங்க பாமக ஒரு நாள் ஆறு சதவீதம் கூடினது இல்லை.
திருவள்ளூர் தொகுதியில
ஏங்க அந்த உடனே பா அங்கே போகிற திருவள்ளூர் நீங்கள் பாமக வாக்கு வேணும் ஒரு தொகுதியில் பார்த்தீங்க.
நான் நான் சொல்றேன், அதாவது என்னன்னா ஓவராலா பாஜக வந்து ஓவரால் குரோத் எடுக்கலையாங்கிறதுக்காக ஒரு சில தொகுதிகளை குறிப்பிட்டு காமிக்கிறேன். சில பாக்கெட்ஸ்ல மட்டும் வந்து குரோத் இருக்க மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்குறேன். அதற்கான காரணமா எதை பாக்குறீங்க?
மற்ற கட்சிகள் ஏதாவது கவலைப்படணும்னா அது அவங்களுடைய ஓவரால் குரோத் பத்தி தான். பிஜேபியை முதல்ல கன்னியாகுமரி கட்சின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அப்புறம் கன்னியாகுமரி கோயம்புத்தூர் கட்சின்னு சொல்றாங்க. இன்னைக்கு உங்களுக்கு தெரியுமா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாநகராட்சியிலும் அவர்களுக்கு பிரதிநிதிகள் இருக்கிறார்கள். இன்னைக்கு சென்னையில ரெண்டு தொகுதியில நம்பர் டூ, மதுரையில நம்பர் டூ, அதிமுக பின்னடை வச்சுட்டு, நான் சொல்ற அந்த மூணு தொகுதியிலுமே அதிமுக பின்னடை வச்சுட்டு யோசிச்சு பாருங்க, ஏடிஎம்கே பெரிய கட்சியா பிஜேபி பெரிய கட்சியா? பதில் சொல்லுங்க.
ஏடிஎம்கே.
அவ்வளவுதான். அப்ப பெரிய கட்சி நீங்க ஏற்கக்கூடிய கட்சியை மதுரையிலையும் சென்னையிலையுமே பின்னு, சென்னை வந்து கோட்டை அவங்களுக்கு டிஎம்கே ஏடிஎம்கே டிஎம்கே ஏடிஎம்கே தான் வேற ஒருத்தர் வர வாய்ப்பில் பாமகலாம் பலமுறை முட்டி பார்த்துச்சு, ஒரு நாள் வர முடியல. அந்த இடத்துல உள்பட எல்லா இடத்துலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேயே அவங்க கவுன்சில் வந்துட்டாங்க, இருபத்தி ரெண்டுலேயே அவங்க கவுன்சில் வந்துட்டாங்க. இப்பயும் அவர்கள் பல இடங்களில் வியக்கத்தக்க அவர்கள் மட்டுமே நீங்க வச்சுங்க, சிவகங்கை வச்சுங்க, இன்னும் பல தொகுதியில் வச்சுங்க, ஏன் தென் மாவட்டங்கள் பூரா வச்சுங்க, திருநெல்வேலி வச்சுங்க, எல்லா இடங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா அவர்கள் எங்கெங்கெல்லாம் போட்டு இன்னும் கம்பேரிட்டிவா சொன்னா திருச்சியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் தமிழ் மாநில காங்கிரஸ் மூணு தொகுதியுமே, இந்த நாலு தொகுதி வந்து பிஜேபி கொடுத்திருந்தா குறைஞ்சபட்சம் ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் ஓட்டு கூடியிருக்கும். அட்லீஸ்ட் ஃபோர் லேக் ஓட்டு வந்து அவங்களுடைய டோட்டல் டேல கூடியிருக்கும், பர்சன்டேஜே மாறி இருக்கும். அப்ப கூட்டணி வச்சு போட்டியிடும் போது பிஜேபி செல்வாக்கு குறைஞ்சிருச்சா பாமக செல்வாக்கு குறைஞ்சிருச்சானே கேட்க முடியாது.
இதே இதே மாதிரி கணக்கை வந்து நம்ம அதிமுகவுக்கும் பொருத்தி பார்க்க முடியும் இல்லை. இப்போ தேமுதிக கொடுக்காத தொகுதிகள்லாம் வந்து அதிமுக களம் கண்டு முகங்கள் பெரிய முகங்கள், இப்போ எப்படி பாஜக வேட்பாளர்கள் எல்லாமே பெரிய முகங்களா இருந்தாங்க, அந்த மாதிரியான சூழல் அதிமுகவுக்கு இல்லை.
நல்லா பார்க்கலாம். யார் தடுத்தா அவங்கள, அவங்க யார் போட வேண்டாம்னு அவங்களை யார் தடுத்தா?
அதே மாதிரி தான் இப்போ நீங்க தமிழ் மாநில காங்கிரஸ் ஒரு ஒப்பீட்டளவில் சொன்னதால நான் சொல்றேன்.
நான் தான் சொல்றேன் அவங்க தப்பு பண்ணிருக்காங்கன்னு சொல்றேன்.
அதே மாதிரியான
பிஜேபி ஏடிஎம்கே யார் தடுத்தான்றேன். நான் என்ன சொல்றேன், நான் நேம் பண்ணி சொல்றேன், தொகுதி பண்ணி சொல்றேன். இந்த இடத்துல உங்களுக்கு கொடுத்தா கூட வந்திருக்கும்னு. நீங்க எஸ்டிபியோட கூட்டணி வைக்கணும், தேமுதிக கூட்டணி உங்களை யார் சொன்னா? நீங்க வச்சீங்க, அப்ப நீங்க பொறுப்பு. நான் என்ன செய்ய முடியாது?
அதான் சொல்றேன், இப்போ வந்து இது வந்து ஒரு வாய்ப்பா அமைஞ்சிருச்சா சில தொகுதிகள்ல?
பெரிய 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 தலைகள்லாம் போட்டியில போட்டியிடுங்க, உங்களை யார் தடுத்தா?
அதுதான் அந்த ஒரு நான் என்னுடைய கேள்வி என்னவா இருக்குனாக்கா, அந்த மாதிரியான சூழல் இப்ப தேமுதிக போட்டிக்கிட்டதோ வாய்ப்புகளை
ஏன் ஏடிஎம்கே கன்சிடர் பண்றாங்க? ஏன் டிஎம்கே ஆறு பர்சன்ட் குறைஞ்சதை பேசவே மாட்டேன்றீங்க? அது உங்களுடைய அச்சம் காரணமா இருக்கலாம், அது வேற விஷயம்.
இல்ல இல்ல
நீங்க ஆமா சார், போன முறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாங்கின ஓட்டை கம்பேர் பண்ண மாட்டீங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுல வாங்கின ஓட்டை கம்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. அது ஒரு கட்சிக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக கூட்டணி வாக்கு ஆறு சதவீதம் குறைஞ்சிருக்கு.
கண்டிப்பா குறைஞ்சிருக்காங்க
நாற்பது தொகுதியில கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு தொகுதியில ஓட்டு குறைஞ்சிருக்கு. சிதம்பரம் தொகுதி மாதிரி, விழுப்புரம் தொகுதி மாதிரி ஒன்னு ரெண்டு தொகுதியில கூடியிருக்கு. மற்ற எல்லாமே கடந்த முறை வாங்கினதோட திரு கார்த்தி சிதம்பரத்துல இருந்து இப்ப தமிழச்சி தங்க பாண்டியன்ல இருந்து தயாநிதி மாறன்ல இருந்து முப்பத்தஞ்சு தொகுதியில அவங்க போன முறை வாங்க.
பல இடங்கள்ல, கள்ளக்குறிச்சி பல இடங்கள்ல
அதை நீங்க பேச மாட்டீங்க, விவாதமே.
இல்ல.
அது அடுத்தடுத்து வேற ஒரு சந்தர்ப்பத்துல வேற ஒரு சந்தர்ப்பத்துல நினைச்சு தோணிச்சுன்னா பேசினா பார்ப்போம்னு வச்சுங்க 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 இல்ல வச்சுக்க வச்சுங்க, நான் அது உங்க உரிமை.
அடுத்தடுத்து அது இல்ல சார், இல்ல இப்பயே இந்த இந்த வீடியோவிலேயே பேசுறதுக்காக சார்.
நான் வந்து நீங்க இது நான் வந்து இதை பேசணும்னு சொல்லவே மாட்டேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்னுடைய வார்த்தை நீங்க கவனமா இருக்கணும். அதை நீங்க பேசலைங்கிறத நான் பதிவு பண்ணுவேன். இந்த பக்கம் நீங்க வாங்க. இவர்கள் ஏடிஎம்கே ஏன் விவாத பொருள் ஆகுது அது நீங்க புரிஞ்சுக்கணும். அவங்க முப்பத்தி ஏழு சீட்டு ஜெயிச்சவங்க. ரெண்டாயிரத்தி நாலுல திமுக மொத்தம் அள்ளிச்சு, ரெண்டாயிரத்தி பதினாலுல ஏடிஎம்கே மொத்தம் அள்ளிச்சு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுக மொத்தம் அள்ளிச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஏடிஎம்கே டிஎம்கே மொத்தம் அள்ளுது. அப்ப அவர்கள் ஆண்ட கட்சிகள், ஆளும் கட்சிகள். அப்ப அவங்களுக்கு வந்தா ஒண்ணு வீழ்ச்சின்னு சொல்றோம். என்ன இப்ப நீ இவ்வளோ எடுத்திருந்தியே கம்மியா எடுத்திருக்கேன், பிஜேபி எவ்வளவு எடுத்திருந்துச்சு கம்மியாயிருச்சுன்னு கேட்கணும். அவங்க பத்து எம்பி வச்சிருந்தாங்க சொந்தமா, தன் தலைமையில கூட்டணி வச்சிருந்தாங்க, தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிச்சிருந்தாங்க நீங்க சொல்லலாம். வெஸ்ட் பெங்கால்ல நாலு சீட்டு கூடினாலும் லாபம், புரியுங்களா?
இல்ல இங்க வந்து குரோத் இருந்தா அதை யாரும் மறுக்க போறது கிடையாது. அதனால இந்த ஒப்பி
இருந்தா எவ்வளவு கஷ்டம் பாருங்க, குரோத் இருந்தா எவ்வளவு பெருந்தன்மை பாருங்க.
சார் இல்ல, அதனால தான் உங்ககிட்ட நான் குறிப்பிட்டு கேட்டேன்.
உங்களுடைய பெருந்தன்மை நான் பாராட்டுறேன்.
ஏன்னா இப்ப நாம் தமிழர் மாதிரியான கட்சி வந்து ஓவராலா எல்லா பாக்கெட்லயும் ஒரு குரோத் இருக்கிற மாதிரியான குரோத் வராம போனதுக்கான காரணம் என்னங்கிறதுக்காக தான் உங்க கேள்வியா வச்சு.
நீங்க நாற்பது தொகுதியும் பார்த்துட்டீங்க, நாம் தமிழருக்கு எங்கேயுமே குறையல.
இல்ல அதாவது ஒரு ஜென்ரலா ஓவராலா ஒரு டீசென்டான
அதான் பொத்தாம் பொதுவா அப்படின்னு சொல்லுங்க. அது எதுக்கு ஜென்ரலா பொத்தாம் பொதுவா சொல்லுங்க. நீங்க இங்க இங்க வந்து நீங்க குத்து மதிப்பு கணக்குல போவீங்க, இங்க வந்து ஒரு உள்குத்து போட்டு பண்ணிப்பீங்க.
இப்ப ஒரு ஒரு ஏழு எட்டு சதவீதமாவது ஆறு சதவீதம் அஞ்சு சதவீதம் அப்படின்றது.
திருவள்ளூர்ல கூடியிருக்கு. நான் சொல்ல நான் கேட்ட கேள்வி நான் கேட்ட கேள்வி சொல்லுங்க சார். நாற்பது தொகுதியில நான் நாம் தமிழர் ஓட்டை கணக்கு பண்ணிட்டேன் நீங்க சொல்லுங்க. திமுக கூட்டணிக்கான ஓட்டு குறைஞ்சிருச்சு நான் சொல்லும் போதே என்னுடைய ஹானஸ்டி நீங்க புரிஞ்சுக்கணும். நான் அடக்கத்தோட சொல்றேன். அந்த திமுக ஓட்டு சதவீதம் குறைஞ்சிருச்சுன்னு சொல்லும் போதே சிதம்பரம் மாதிரி விழுப்புரம் மாதிரி சில தொகுதியில கூடவும் செஞ்சிருக்குன்னு சேர்த்து சொல்றேன், புரியுதுங்களா? ஓவராலா குறைஞ்சிருச்சுன்னு சொல்லக்கூடாது. நீங்க திருவள்ளூர்ல கூடி இருக்கு குறைஞ்சிருக்குன்னு ஒரு பாயிண்ட்டுக்கு வந்தீங்கல்ல, அப்படி நாம் தமிழருக்கு வாங்க. அப்ப நீங்க அங்கேயும் பொத்தாம் போது நான் தான் திரும்ப திரும்ப சொல்றேன், நீங்க ஒன்னு டு the point நில்லுங்க, இல்ல இன் ஜென்ரிக் நில்லுங்க. நீங்க சதவீதம் போனா நம்பருக்கு போறீங்க, நம்பர் போனா தொகுதிக்கு போறீங்க, தொகுதிக்கு போனா மொத்தத்துக்கு போறீங்க. அப்படியே ஓடிட்டே இருந்தா ஓடி பிடிச்சா விளையாடணும் நம்ம.